ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் கொடுத்த அந்த அப்டேட் தான் ஏகே ஃபேன்ஸுக்கிட்ட செம்ம வைரலாக அண்ட் செம்ம ஹாப்பியான மூமெண்ட்டாக போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக நம்ம தல அஜித் சார் ரேசிங்கில் இருக்கிறப்ப ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அண்ட் அந்த இன்டர்வியூவில் என்னோட ரசிகர்கள் மோட்டார் ஸ்போர்ட்ஸை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அண்ட் சீக்கிரமே அவங்களும் ரேசராக மாறிடுவாங்க. அண்ட் அதுக்காக தான் என்னோட சினிமா லோகாவை அங்கே நான் வச்சிருக்கேன். அண்ட் என்னோட கார்லையும் அதை சீக்கிரமே வைக்க போகிறேன். இதனால கண்டிப்பாக எல்லாருக்கும் அது ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அண்ட் இந்தியாவில் இன்னும் அதிக ரேசரை உருவாக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகே சார் இன்னும் ஒரு சமமாசான அப்டேட்டும் கொடுத்தாரு. AK64 படத்தோட அப்டேட் தான் அது. அண்ட் AK64 படத்தோட ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. அந்த படத்தோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு நானும் வெயிட் பண்ணுறேன். இப்போ ரேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நேராக அந்த AK64 படத்தோட ஒர்க்குக்கு தான் போகிறேன். அண்ட் சீக்கிரமே அந்த படமும் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி நம்ம தல அஜித் சார் சொல்லிருக்காரு. இது கேட்டதை நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. நம்ம ஏகே சாரே சொல்லிட்டாரு கண்டிப்பாக சீக்கிரமே அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அப்படின்னு. படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் ஆயுத பூஜை ஹாலிடேஸ்ல வரும் அப்படின்ற மாதிரி 2 டேஸாக செம்ம நியூஸ் போயிட்டு இருக்கு. ஆயுத பூஜை ஹாலிடேஸ்ல நமக்கு அப்டேட் வந்துருச்சுன்னா வேற லெவல் மொமெண்டா இருக்கும். ஏன்னா ஏகே ஃபேன்ஸ் அதுக்கு தான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. குட் பேட் அக்லி படத்துக்கு அப்புறம் சீக்கிரமே AK64 படத்தை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆதிக்க ரவிச்சந்திரனும் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா அக்டோபர் மாசத்துல படத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், AK64 படத்துக்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றத நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.